டிட்வா புயலால் சிதம்பரத்தில் பல்வேறு இடங்களில் சாலைகளில் தேங்கிய மழை நீரோடு கழிவு நீரும் கலந்து நிற்கிறதால பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அவதியடைஞ்சிருக்காங்க. தொடர் மழையால பல்வேறு பல்வேறு பகுதிகளில் மக்கள் வீடுகளிலேயே முடங்கி இருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம பார்க்கலாம். டிட்வா புயல்னால சிதம்பரத்துல பல்வேறு சாலைகள்ல தேங்கி மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து விவரங்களோடு செய்தியாளர் கண்ணதாசன் இணைஞ்சிருக்காரு. கண்ணதாசன், தொடர்ந்து இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, வாகன ஓட்டிகள் தரப்புல என்ன சொல்றாங்க, நிலவரத்தை பதிவு செய்யுங்க.
வணக்கம். டிட்வா புயலின் காரணமாக கடலூர் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்த நிலையில நள்ளிரவு முதல் மதியம் இரண்டு மணி வரை பரவலாக மிதமான மழை பெய்து வந்த நிலையில சுமார் மாலை மூணு மணி முதல் ஐந்து மணி ஐந்து முப்பது மணி வரை சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக கனமழை என்பது சிதம்பரம் நகர பகுதியில் கொட்டி தீர்த்தது. கனமழையின் காரணமாக சிதம்பரம் பேருந்து நிலையத்திற்கு வரும் பிரதான சாலைகளான வடக்கு மெயின் ரோடு, வேணுகோபால் பிள்ளை தெரு பகுதியில் சாக்கடை கழிவு நீருடன் மழை நீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு தள்ளப்பட்ட காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதேபோல் எஸ் கோயில் தெரு, பிள்ளையார் கோயில் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக வேணுகோபால் பிள்ளை தெருவில் சாக்கடை கழிவு நீருடன் மழை நீர் தேங்கியதற்கு மழைநீர் செல்லும் வடிகால் வாய்க்கால் சரியான முறையில் பராமரிப்பு இல்லாததால் மழைநீர் வடிய முடியாமல் தேங்கி நிற்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இது குறித்து நகராட்சி நிர்வாகத்தில் கேட்டபோது அவ்வப்போது மழைநீர் வடிகால் வாய்க்கால் சரி செய்யப்பட்டாலும் வியாபாரிகளும் பொதுமக்களும் மழைநீர் வடிகால் வடிகாலில் குப்பை போடுவதால் மழை காலங்களில் உரிய நேரத்தில் மழைநீர் வடியாமல் தேங்கி நிற்கும் நிலை உள்ளதாகவும், ஆகவே நகராட்சி நிர்வாகத்திற்கு பொதுமக்களும் வியாபாரிகளும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது சிறிது நேரம் மழை விட்ட நிலையில் மீண்டும் கனமழை என்பது சிதம்பரம் நகர பகுதியில் பெய்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.